Kovai யில் கல்லூரி மாணவி தன்னுடைய நண்பரோடு பேசி கொண்டிருக்கின்ற போது 3 காம வெறியர்களால கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுல ஒரு தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய அளவுல ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் இன்னைக்கு Kovai யில நடந்திருக்குது. இந்த பெண் யாரு, இந்த சம்பவத்துடைய பின்னணி என்ன, இந்த 3 காமவெறியர்கள் யார் யாரு, இன்றைக்கு காவல்துறையினிடத்துல இந்த 3 பேர் கைது செய்யப்பட்டாங்களா, இந்த சம்பவத்துடைய முழு பின்னணியை குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Kovai விமான நிலையத்துக்கும் பின்னணி பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு பிருந்தாவன் நகருங்கிற ஒரு பகுதியில தான் இந்த கொடூர சம்பவங்கிறது நடந்திருக்குது. இந்த பிருந்தாவன் நகரை குறித்து சொல்லும்போது அந்த பகுதிங்கிறது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு அடர்ந்த ஒரு, அதாவது ஒரு காட்டு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பகுதிங்கிறது பொதுவாக ஒரு சமூக விரோதிகளால், அதாவது குடிக்கிறது, கஞ்சா இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுறது, அதே போல இலீகல் அஃபேர், அதாவது ஒரு திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவு இருக்கக்கூடிய, இந்த லீகல் அஃபேர் இருக்கக்கூடிய, கள்ள தொடர்பு இருக்கக்கூடிய இவர்கள் அதிகமாக இந்த சமூக விரோத செயல்களை ஈடுபடக்கூடியவங்கள் அதிகமாக சுற்றி திரியக்கூடிய ஒரு பகுதியாக தான் இந்த பிருந்தாவன் நகர் அப்படிங்கிற பகுதிகளை பற்றி சொல்றாங்க. இந்த பகுதிங்கிறது பொதுவாக போலீஸினுடைய கண்காணிப்புல அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அடிக்கடி போலீஸ் வந்து ஒரு ரோந்து வரக்கூடிய ஒரு பகுதியாக தான் இந்த பகுதிங்கிறது இருக்கு. அதாவது இந்த பகுதியில பொதுவாக வந்து யாராவது ஒருவர் சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே உடைய போலீஸ் எதுக்கு இந்த இடத்துல நிற்கிறீங்க, இந்த இடத்துல நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த பிருந்தாவன் நகர் அப்படிங்கிற அந்த பகுதியை நோக்கி சொல்லப்படுறதா பார்க்க முடியும். இந்த பகுதியில தான் 19 வயதே ஆன மதுரையை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி Coimbatore ல தங்கி படிக்கக்கூடிய ஒரு மாணவியாக இருக்கிறாங்க. இவர் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது விடுமுறை தினம் அப்படிங்கிறதுனால தன்னுடைய நண்பரோடு ஒரு அந்த காட்டு பகுதியில் ஒரு கார்ல வந்து தன்னுடைய நண்பரோடு இருந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. இரவு 11 மணிக்கு தன்னுடைய நண்பரோடு கார்ல இருந்துட்டு இருக்கத ஒரு போதையில் இருக்கக்கூடிய 3 பேர் வந்து உள்ள இருக்கிறத பார்த்துட்டு காரை வந்து தட்டி இருக்கிறாங்க. உடனடியாக அந்த கல்லூரி மாணவியினுடைய நண்பர் வினீத் வந்து கார்லேருந்து வெளியே வந்து எதுக்கு காரை தட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. உடனடியாக அந்த 3 பேர்ல ஒருவர் வந்து வினீத்தை வந்து அருவாளால அவருடைய தலையில வந்து வெட்டியிருக்கிறாங்க. வெட்டினோன்னா அவர் உடனடியாக அந்த இடத்துல வந்து மயக்கம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணு வந்து இவங்க கிட்டே தப்பிக்க எடுத்து உடனடியாக ஓடி இருக்கிறாங்க. அந்த ஓடிட்டு இருக்க பெண்ணை இந்த 3 பேரும் துரத்தி அந்த பெண்ணை வந்து ஒரு காட்டு பகுதிகளை, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டு பகுதிகளை வச்சு அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க.
இந்த சம்பவங்கிறது இரவு 11 மணிக்கு நடந்திருக்குது. தலையில வெட்டு காயம்பட்ட அந்த அவருடைய நண்பர் வினித்துங்கிறவர் ஒரு 2 மணி போல அவருக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சிருக்குது. மயக்கம் தெளிஞ்சிட்டு தன்னோடு வந்த அந்த பெண்ணை காணுமே, தன்னோடு இருந்த அந்த பெண்ணை காணுமே அப்படின்னு சொல்லி அவர் தவிக்கும் போது உடனடியாக அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய ஃபோன் மூலியமாக 100 போலீஸ்க்கு உடனடியாக புகார் தெரிவிக்கிறாரு. உடனடியாக அந்த பகுதிங்கிறது பிளேமேடு அப்படிங்கிற Coimbatore பகுதி, Coimbatore உடைய பிளமேடு அப்படிங்கிற பகுதியில தான் வரும். அந்த காவல்துறையினர் உடனடியாக அந்த வினித் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் காவல்துறையினர் இந்த பெண், இந்த 19 வயதான அந்த பெண் எங்க எங்க அப்படிங்கிறத நோக்கி அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும் போது தான் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது அந்த பெண் வந்து ஒரு புதருக்குள்ள அந்த பெண் வந்து ஆடைகள்லாம் இல்லாமல் அலங்கோலமாக கிட்டத்தட்ட அந்த பெண் வந்து ஒரு கூட்டு பாலியல் வன்முறைக்கு 3 பேரால் ஆளாக்கப்பட்டு அந்த பெண்ணு நிர்வாணமாக இருக்கிறத காவல்துறையினர் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறையினர் அந்த பெண்ணை வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. இந்த அவருடைய நண்பர் அந்த வினீத்துங்கிறவரை Kovai அரசு மருத்துவமனையில் அவரை வந்து அனுமதிக்கிறாங்க. இதற்கப்புறம் இந்த சம்பவங்கிறது Coimbatore மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டே உலுக்கக்கூடிய அளவில் ஒரு பெரிய விஷயமாக நடந்திருக்குது. உடனே இந்த விஷயத்தை கையில் எடுத்த இந்த கேஸை கையில் எடுத்த காவல்துறையினர் உடனடியாக ஐந்து தனிப்படை கொண்ட 5 டீமை இந்த 3 பேரையும் இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டறியணும்னு சொல்லி உடனடியாக ஒரு ஸ்பெஷல் டீமை 5 டீமை வந்து உடனடியாக காவல்துறையினர் போட்டிருக்கிறாங்க. உடனடியாக காவல்துறை போட்டதுக்கு அப்புறம் இந்த சம்பவங்கிறது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டு பகுதியில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த பகுதியில் வந்து சிசிடிவி எதுவும் கிடையாது. ஆனால் அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவிகளை உடனடியாக கைரேகை நிபுணர்கள் மோப்ப நாய்களை கொண்டு உடனடியாக அந்த பகுதிகளுக்கு நோக்கி அந்த தடயங்களை எல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் காவல்துறையினர் சொல்லும்போது இந்த சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகளை இன்றைக்குள் நாங்கள் பிடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் இந்த விஷயங்கிறத அரசியல் கட்சிகளும் தன்னுடைய கைகளில் எடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் சொல்லும்போது, தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறை மீதோ சிறிதும் பயமில்லை என்பதையே பெண்களுக்கு எதிரான இது போன்ற தொடர் குற்ற செயல்பாடுகள் காட்டுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோடு மட்டுமல்லாம பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கான பாதுகாப்பு அளிக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் ட்விட்டர் தளத்தில் பதிவிடுறாரு. அதோட பாஜக சார்பாக இன்னைக்கு Kovai யில ஒரு தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய திமுகவை கண்டித்து ஒரு பெரும் ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தமிழக பாஜகவும் Kovai யில நடத்த இருக்கிறாங்க. இந்த விஷயம், அதாவது தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் அடிக்கடி அவ்வப்போது நடந்துகிட்டு இருந்தாலும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுல, ஒரு அதிர்ச்சி ஆகக்கூடிய அளவுல, ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கக்கூடிய அளவுல ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக இந்த Kovai சம்பவம் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு இந்த விஷயத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே திமுகவினுடைய 4.5 ஆண்டு கால ஆட்சி காலத்துல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியாக மக்களிடம் இருக்கிறது. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தமிழக வெற்றி கழகம் கூட தொடர்ந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இனி இன்னொரு 6 மாதங்கள்ல திமுகவிற்கு ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலையில இந்த Kovai சம்பவங்கிறது மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு திமுகவுடைய சட்ட ஒழுங்குக்கு ஒரு சவாலை கொடுக்கக்கூடிய அளவுல இந்த விஷயங்கிறத மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே இது மாதிரியான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தாலும் எப்படி ஒரு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல எப்படி உடனடியாக ஒரு விசாரணை நடந்து அதுல குற்றவாளியை உடனடியாக பிடித்து ஒரு தீர்ப்பு, ஒரு குற்றத்தை நிரூபித்து எப்படி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களோ அது போல இந்த Kovai சம்பவத்துக்கும் உடனடியாக விசாரணை வரணும். இதுல எந்த அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் ஒரு விரைவான விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட அந்த 3 குற்றவாளிகளுக்கும் உடனடியாக அந்த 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 விசாரணைகள் நடத்தப்பட்டு அந்த தண்டனை பெற்று தரணும் அப்படிங்கிறது இன்னைக்கு அரசியல் கட்சி மட்டும் இல்லாமல் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த விஷயம் குறித்து வந்ததுக்கு அப்புறம் சமூக வலைதளங்களையும் சரி, பொதுவாக பேசும்போதும் சரி, இந்த பெண் எதுக்குங்க இந்த மாதிரி இடத்துக்குள்ள நடுராத்திரிக்கு போகணும், நைட்டு 11 மணிக்கு அவர் நண்பர் கூட எதுக்கு நடுராத்திரியில் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விக்டிம் பிளேம் நடக்கிறதையும் இந்த சம்பவத்தில் பார்க்க முடியுது. அதாவது ஒரு பெண் தன்னுடைய ஆண் நண்பரோடு அந்த மாதிரி பகுதியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலேயே அது லைசன்ஸ் இல்லை, நீ என்ன குற்றம், நீ என் மீது வன்முறை செய்து கொள்வதற்கு அது ஒரு லைசன்ஸ் கிடையாது. எப்பவுமே நம்முடைய தமிழ்நாடு போன்ற ஒரு ஆணாதிக்க சமூகத்தில், ஒரு இந்தியா போன்ற ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களே, அதாவது குற்றம் செய்தவர்களை குற்றவாளியை ஆக்கிறதை விட பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளி ஆக்குகிற ஒரு சமூகமாக தான் இங்கே பொது சமூகத்தில் இருக்கிறதா பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த பெண்ணை பிளேம் செய்வதுங்கிறது ஒரு குற்றமான ஒன்று. இந்த விஷயத்தை உண்மையான குற்றவாளிகள் அந்த 3 பேர் தான். இங்கே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒரு பெண்களை சக மனிதராக பார்க்கணும். பெண்களுக்கு ஏதோ உடலுங்கிறது வெறும் பெண்களுக்கு உடல் மட்டுமே இல்லை, அவர்களுக்கு உணர்வு இருக்குது, அவர்களுக்கான உரிமை இருக்கு அப்படிங்கிற பார்வை இல்லாமல் பெண்களை வரும் ஒரு பண்டமாக பார்க்கக்கூடிய ஒரு ஆணாதிக்க மனோநிலையினுடைய வெளிப்பாடாக தான் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த விஷயத்துங்கிறது ஒரு நீண்ட கால ஒரு போராட்டங்களும் நீண்ட கால சீர்திருத்தங்களும் தேவைங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. எனவே இன்றைக்கு அந்த Kovai யில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு ஒரு உடனடியாக அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உடனடியாக ஒரு தீர்வாக இருக்க முடியும்னா அந்த சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்கப்படணும். அவர்களுக்கு விரைந்து இந்த வழக்கு நடத்தி முடிச்சு அவர்களுக்கு உண்டான அந்த அந்த தண்டனை, அதிகபட்ச தண்டனை அவங்களுக்கு வழங்கப்படணும் அப்படிங்கிறதா நம்முடைய கோரிக்கை. அதே போல இந்த இந்திய சமூக ஆண்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணாதிக்க மனநிலையை போக்குவதற்கு ஒரு நீண்ட கால சீர்திருத்தங்களை அரசும் சமூகமும் மக்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை வளர்ப்பு முறைகளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றத கேட்டு நீங்களும் இந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு பகுதிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.